அந்த சினிமா தயாரிப்பாளர் விஷயமா இருக்கட்டும், இப்படி எல்லாமே தொடர்ந்து உதயநிதினு உதயநிதினு எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் முக்கியமான குற்றவாளி வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்ங்கிறத நீங்கள் எல்லாம் மறந்துடுறீங்க. அதாவது டாஸ்மார்க் மதுபான ஊழலில் முதல்வருக்கு எவ்வளோ கைவிட்டு கொடுக்கப்பட்டது, துணை முதல்வருக்கு எவ்வளோ கைவிட்டு கொடுக்கப்பட்டது, உடனடியாக அவர் வந்து அதை தட்டி கேட்கணும். அப்போ அவர் வந்து அதை மறுக்கக்கூடிய சூழல் இருக்கும்போது அவங்களுடைய ஐடி விங்கில் எப்படி மறுபடியும் இளைய காமராஜர் இளைய காமராஜர் போடுறாங்க? ஒரு பெரிய தலைவரிடம் ஒப்பிடும்போது அதற்கான தகுதி நமக்கு இருக்கிறதா அப்படிங்கிறத விஜய் போன்றவர்கள் சிந்திக்கணும். இவங்களாம் வந்து இதுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி SC ST மாணவர்களுக்கு வந்து ஃபீஸ் 150 ரூபா, மற்ற ஜாதிகாரங்களுக்கு 300 ரூபான்னு போட்டிருக்கு. அப்புறம் எப்படி ஜாதி ஒழிப்பீங்க? தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இல்லை, இந்தியா பொறுத்தளவுக்கு இல்லை, ஜாதியை ஒழிப்பது என்பது நடக்காத ஒரு விஷயம். சாதிக்கு எதிராக நம்ம வந்து புரட்சி செய்யணும் என்று நடிகர் விஜய் நினைத்தால் பள்ளி கூட மாணவர்களை சேர்க்கையில் சாதி சான்றிதழ் கேட்கக்கூடாது அப்படிங்கிறத முன்னெடுத்து அவர் சாதி ஒழிக்கிறதுக்கு போறாருன்னா நாங்களே வரவேற்போம், அவருக்கு வந்து நாங்களே ஆதரவு கொடுப்போம். டீசர்லேயே வெறித்தனமாக நான் வந்து நாயக்கர் சக்திவேல் ரங்கநாயக்கன் சொல்லக்கூடிய அந்த காட்சி வரும்போது அப்போ படம் முழுக்க இப்போ எவ்வளோ காட்சிகள் இருக்கும்ங்கிற அடிப்படையில் இந்த படத்தை சாதி ரீதியான காட்சிகளை வந்து நீக்கம் செய்யணும். மேலும் அந்த மாதிரியான காட்சிகள் அதிகமாக இருந்தால் இந்த படத்தையே தடை செய்யணும்னு சொல்லி முத்துராமலிங்க தேவர் எவை முத்துராமலிங்கன்னு சொன்னது உண்மையா? இதெல்லாம் ஆய்வு செய்து நாங்கள் சொன்னது 100% உண்மை என்பதை உணர்ந்து உடனடியாக அந்த படத்தை அவர் தடை செய்வார். மக்கள் மீது அவருக்கு உண்மையாக அக்கறை இருந்தால், தன் மகன் மீது மட்டும் அக்கறை இருந்தால் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவர் அனுமதிப்பார். மகனா மக்களா என்பதை வந்து அந்த படத்துடைய ரிலீஸுடைய அந்த இதுதான் தெரியும். எல்லா நடிகரும் சரி, அது ரஜினிகாந்த் படமாக இருக்கட்டும், அஜித் படமாக இருக்கட்டும், விஜய் படமாக இருக்கட்டும், முன்னணி நடிகர்கள் யாராக இருக்கட்டும், இப்போ சூர்யா, எல்லா நடிகரையுமே ஒருத்தங்க கூட தமிழில் பேர் வைக்கிறது இல்லை. இந்த அயோக்கிய பயல்களுக்கு வந்து வெளியே வந்து நான் தமிழன் தமிழர்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு படத்துக்கு வந்து பேர் தமிழ் பேரே வைக்கிறது. அப்போ தமிழில் வந்து பேரே இல்லையா? உண்மை என்ன? உலகின் முதல் மொழி தமிழ் மொழிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தெலுங்கா இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், இதெல்லாம் தமிழிலிருந்து பிறந்த மொழிகள் என்பது தெரியும்.
கண்டிப்பா.
ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இது வரைக்கும் இதை பற்றி ஏன் வாயை திறக்கல?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் முத்து ரமேஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
கல்வி விருது வழங்கும் விழாவில் விஜய் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய காரியம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். மாணவர்களை வந்து உற்சாகப்படுத்தி அவர்களுக்கு விருது கொடுத்துட்டு இருக்காரு, நிறைய பரிசுகளை அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ தவெகவின் தலைவராக வந்ததுக்கு அப்புறமும் இந்த விஷயத்தை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்காரு. ஆனா இந்த விழாவில் நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வந்து அவருக்கு நிறைய பெயர்களை சூட்டிட்டு வராங்க. இந்த இடத்துல இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர் புகழ்ந்து தள்ளியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு சூரியன், ஒரு சந்திரன், ஒரு காமராஜர் தான். காமராஜருடைய வழி நடக்கலாம், காமராஜர் மாதிரி வாழ முயற்சி பண்ணலாம், காமராஜர் மாதிரி மக்கள் சேவை செய்ய முயற்சி பண்ணலாம், காமராஜர் மாதிரி தியாகம் செய்ய முயற்சி பண்ணலாம். இப்படி எந்த அடிப்படையுமே அடிப்படை தகுதியே இல்லாத நடிகர் விஜயை யாரோ ஒருவர் அவருக்கு ஏதோ ஒன்று கிடச்சிருச்சுன்றதுக்காக இளைய காமராஜர் அப்படின்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை வந்து அந்த ஆசிரியர் அவர் அறியாமலை சொன்னாரா, இல்லை இவங்களே பணம் கொடுத்து செட் பண்ணி ஒரு ப்ரொமோட் பண்ணுங்கிறதுக்காக, ப்ரொமோஷன் பண்ணுங்கிறதுக்காக இளைய காமராஜர்னு சொன்னாங்களான்றது நம்ம பின்னாடி தான் தெரியும். இந்த இடத்துல விஜய் அவர்களுடைய ஆக்ஷன் எப்படின்னா, ஒரு ஆச்சரியப்பட்டு அவரை வந்து கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுறார். அப்படிங்கும்போது அவர் எப்படி இருந்திருக்கணும் அப்படின்னா, ஒரு விழாவில் காமராஜர் ஐயா பிறந்தநாள் விழாவுக்கு ஜி.கே. வாசன் வர்றாரு. அப்போ வாழ்க ஜி.கே. வாசன் ஐயான்னு சொல்லும்போது அவர் எதுவும் சொல்லலை. வாழ்க இளைய காமராஜர் ஜி.கே. வாசன் அப்படின்னு சொல்லும்போது அவர் கூப்பிட்டு சத்தம் போட்டு காமராஜர்னு சொல்கிறதுக்கு தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, உலகத்திலே யாருக்கும் தகுதி கிடையாது. அதனால் என்னையை மட்டும் இல்லை, எவனையுமே வாழும் காமராஜர்னு சொல்லாதீங்க, இளைய காமராஜர்னு சொல்லாதீங்க கண்டனம் தெரிவித்தார். அந்த மாதிரி விஜய் அவர்கள் செய்திருந்தால் இன்றைக்கி அவருக்கு வந்து ஒரு மக்கள் மத்தியில் வந்து அவருக்கு இன்னும் ஒரு மாஸ்க் வந்து கிரியேட் ஆகிருக்கும். ஒரு பட்டம் கொடுக்குறாங்க, இப்போ இவங்களே எப்படின்னா இளைய தளபதினு இவங்களே எழுதி இவங்களே போட்டுக்கிற மாதிரி ஒரு சினிமாத்தனமான வேலைகளை செய்வது வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. விஜய் அவர்கள் இந்த விஷயத்தில் நீங்கள் அப்படி சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழருடைய பார்வை. இதில் எப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவரை விட வந்து இவங்களை ஒப்பிடுவதுங்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் செய்த சாதனையும் சரி, அவர்கள் ஒரு நாள் செய்த சாதனையும் சரி ஈக்குவல் படுத்த முடியாது. அவங்க வந்து இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக 9 ஆண்டு காலம் தன்னுடைய இளமைகளை வந்து சிறையில் கழித்த தலைவர். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் 9 ஆண்டு காலம் பொற்கால ஆட்சி கொடுத்த தலைவர். இந்தியாவின் 2 பிரதமர்களை உருவாக்கிய ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவர். நேர்மை தூய்மைக்கு இன்றளவுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய தலைவர் விஜய் அவர்களுடைய வழிகாட்டி, அந்த வழிகாட்டி தலைவர்கள் 5 பேரில் காமராஜரை வச்சிருக்காங்க. அதுக்கு மகிழ்ச்சி, அதுக்கு நாங்களாம் வரவேற்றோம், அதெல்லாம் சரி. ஆனால் நான் சந்திரமுகி மாதிரி நானே காமராஜர் அப்படிங்கிற மாதிரி சொல்றது, அவர் சொல்றதை வந்து என்கரேஜ் பண்றாரு இல்லையா?
ஆனா அது அவர் சொல்லிக்கலையே சார்.
இப்போ நான் அதுக்கு தான் உங்களுக்கு ஜி.கே. வாசன் ஐயா சொன்னதை சொன்னேன். அதாவது உடனடியாக மறுத்து இருக்கணும் இல்லையா? இப்போ அது இல்லாமல் அவங்களுடைய IT wing என்று சொல்லப்படுகின்ற தாவாக்காவோட ஐடி விங்கு அவங்க ஆட்கள் எல்லாமே வந்து இளைய காமராஜர் இளைய காமராஜர் இளைய காமராஜர் ட்ரெண்டிங் பண்ணிக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து அடிப்படை அறிவு இருக்கான்னு கூட தெரியல. அதாவது ஒருவர் தெரிஞ்சு சொன்னாரோ தெரியாமல் சொன்னாரோ, செட்டிங் போட்டு சொன்னாங்களா, என்ன சிட்டிங் போட்டு சொன்னாங்களா, பணம் வாங்கிட்டு போக சொன்னாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ வந்து இப்போ இருக்கிற சூழலில் எப்படி வேணாலும் நடந்திருக்கலாம். அதை அவர் எப்படி என்கரேஜ் பண்ணலான்றதான் கேள்வி. உடனடியாக அவர் வந்து அதை தட்டி கேட்கணும். அப்போ அவர் வந்து அதை மறுக்கக்கூடிய சூழல் இருக்கும்போது அவங்களுடைய ஐடி விங்கில் எப்படி மறுபடியும் இளைய காமராஜர் இளைய காமராஜர் போடுறாங்க? ஒரு பெரிய தலைவரிடம் ஒப்பிடும்போது அதற்கான தகுதி நமக்கு இருக்கிறதா அப்படிங்கிறத விஜய் போன்றவர்கள் சிந்திக்கணும். இவங்களாம் வந்து இதுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். நான் அதாவது காமராஜராயிடம் எங்களை ஒப்பிட்டது தவறு, அதுக்கு நான் தகுதியான தலைவன் நான் கிடையாது. நான் வந்து ஒரு சினிமாவில் நடிகர்களோட கூத்தடிச்சிருந்த ஒரு கூத்தாடி, ஒரு கூத்தாடிக்கு வந்து உலகின் மிகப்பெரிய ஒரு தலைவரை வந்து ஒற்றுமைப்படுத்துறது ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் அவர் வழியில் மக்கள் தொண்டாற்ற முயற்சி படுகிறேன், கல்வி வளர்ச்சிக்கு என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன், அவர் வழியை பணிபெற்ற முயற்சி செய்கிறேன். அப்படிங்கிற அடிப்படையில் அவர் வந்து செயல்பட்டால் மட்டும்தான் தமிழக அரசியலை அவர் நீடிக்க முடியும், நிலைக்க முடியும். இது போன்ற சில்லறத்தனமான அரசியலை செய்தால் விஜய் அவர்கள் வந்து மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திப்பார்.
நீங்க வீழ்ச்சியை சந்திப்பார்னு சொல்றீங்க. ஆனா வந்து பெரியார், அதாவது ஈவே ராமசாமி அவர்களுக்கு வந்து ஜாதி சாயம் பூசுவதாக மாணவர்கள் கிட்ட வந்து ஒரு விஷயத்தை வெளிப்படையாக சொல்லியிருந்தாரு. அதை வந்து அந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்ல வந்து அந்த மாதிரியான ஒரு கேள்வியை தான் வச்சிருந்தாங்க. இதை வந்து மாணவர்கள் வந்து சாதி அப்படிங்கிறத வந்து தள்ளி வச்சுட்டு உங்களுடைய வந்து வாழ்க்கையை வந்து பாருங்க, சாதி அப்படிங்கிறதெல்லாம் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. அதற்கு கண்டனத்தையும் தெரிவிச்சிருந்தாரு. பெரியாருக்கே சாதி சாயம் பூசுறாங்க அப்படின்னு. இதை நீங்க ஒரு ஜாதி கட்சியின் தலைவராக இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பெரியாருக்கே ஜாதி பூசுறாங்க அப்படின்றது ஏற்றுக்கூடாது. பெரியார் தான் தன் பேருக்கு பின்னாடி நாயக்கருங்கிற ஜாதியை போட்டுக்கிட்டு பத்திரிகை பேர்லெல்லாம் என் பேர் ராமசாமி நாயக்கர், ராமசாமி நாயக்கர்னு சொல்லி போட்டிருக்கிறாரு. சாதியை வளர்த்தெடுத்ததில் பெரியாருக்கு ரொம்ப முக்கிய பங்கு உண்டு. இப்போ இந்த நவீன காலத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெரியார் பற்றி ஒரு படம் வந்தது, சத்யராஜ் குஷ்பு அவங்களாம் நடிச்சிருந்த படம். அது வந்து அவங்களுடைய சொந்த ஊருக்கு போகும்போது ராமசாமி நாயக்கருங்கிற பேரில் தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அப்போ ஜாதியை ஒழிக்கணும்னு சொல்கிற அந்த படத்தை எடுத்தவராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் ராமசாமி நாயக்கர்னு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்கவில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இல்லை, இந்தியா பொறுத்தளவுக்கு இல்லை, சாதியை ஒழிப்பது என்பது நடக்காத ஒரு விஷயம். இவங்க வந்து நடக்காத ஒரு விஷயத்தை பேசினா தான் நம்ம வந்து டைம் லைனில் இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி பேசுகிறாங்க. விஜய்க்கு வேணால் ஜாதி இல்லாமல் இருக்கலாம், அவர் ஜாதி என்னென்னு அவருக்கே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தமிழகத்திலே பெரும்பான்மையான சமுதாயங்கள், மிகப்பெரிய சமுதாயங்கள் இருக்கிறது. எல்லாருக்குமே வந்து சாதி உணர்வு இருக்கும். அதாவது சாதி வெறி வேறு, சாதி உணர்வு வேறு. உண்மையாலுமே சாதியை ஒழிக்கணும், சாதிக்கு எதிராக கருத்து சொல்லணும், சாதிக்கு எதிராக நம்ம வந்து புரட்சி செய்யணும் என்று நடிகர் விஜய் நினைத்தால் பள்ளி கூட மாணவர்களை சேர்க்கையில் சாதி சான்றிதழ் கேட்கக்கூடாது அப்படிங்கிறத முன்னெடுத்து அவர் சாதி ஒழிக்கிறதுக்கு போறாருன்னா நாங்களே வரவேற்போம், அவருக்கு வந்து நாங்களே ஆதரவு கொடுப்போம். அதாவது இன்னைக்கு கூட ஒரு பேப்பர் விளம்பரத்தில் பார்க்குறோம், எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி SC ST மாணவர்களுக்கு வந்து ஃபீஸ் 150 ரூபா, மற்ற ஜாதிக்காரங்களுக்கு 300 ரூபான்னு போட்டிருக்கு. அப்புறம் எப்படி ஜாதி ஒழிப்பீங்க? சாதியை ஏற்றத்தாழ்வுகளை களையணும்னு சொன்னால் எல்லாரும் ஒரே மாதிரி தானே பார்க்கணும்.
கண்டிப்பா.
ஆனால் ஒரு சாதியில் பிறந்ததுனால பணக்காரனாக இருந்தாலும் அவனுக்கு 150 ரூபா தான், இன்னொரு சாதியில் பிறந்ததுனால ஏழையாக இருந்தாலும் அவனுக்கு 300 ரூபான்றது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது போன்ற விஷயங்களுக்கு நடிகர் விஜய் அவர்கள் குரல் கொடுக்க வேண்டும், போராட வேண்டும். அதை விட்டு விட்டு பெரிய ஜாதியை ஒழிச்சாருன்னா தமிழ் ஜாதியை ஒழிச்சார், அவங்க ஜாதியை ஒழிச்சிருக்காரா? இப்போ தக்லைஃப்னு ஒரு படம் வருது. அந்த படத்தில் வந்து டீசரில் வந்து நடிகர் கமலஹாசன் சொல்றாரு, என் பேரு ரங்கராய சக்திவேல் நாயக்கர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த படத்தோடைய ட்ரெய்லர் ஃபங்க்ஷனில் ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து முத்துராமலிங்கன்னு சொல்கிறாரு. அதாவது சினிமாவில் சாதிய போராளியை காமிச்சிக்கிட்டு அதன் மூலம் ஒரு விளம்பரம் கிடைக்கும், அதன் மூலம் ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்க இந்த மாதிரி செயல்படுறாங்க. அதே பொது மேடைகளில் தங்களை வந்து ஒரு அதிமேதையாகவும் புத்திசாலித்தனையாக காமிக்கிற மாதிரி அப்படிப்பட்ட முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய பேரை முத்துராமலிங்கன்னு சொல்லி இவர் வந்து இது பண்ணுறார். அதாவது இரண்டாம் கட்டங்கிற மாதிரி இவங்க வந்து செயல்படுறதுங்க வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர்கள் வந்து எல்லா இடத்துலையும் ஒரே நிலைப்பாடு எடுக்கணும். அதாவது சினிமாங்கிற சக்தி வாய்ந்த ஊடகத்திலேயே இவங்க சாதி ஒழிக்க முடியல. அந்த ஒரு இயக்குனரோ ஒரு நடிகரோ நடிச்சுட்டா சாதி பேரை வைக்காமல் இருந்திருக்கலாமே. இவங்க அதில் வந்து சாதி பேரை வச்சு பணம் சம்பாதிக்கணும், விளம்பரப்படுத்தணுங்கிற நோக்கத்தில் செயல்படுறதுங்கிறது தொடர்ந்து இவங்க இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. சாதியெல்லாம் ஒழிக்க முடியாது. உண்மையிலே விஜய் வந்து சாதி ஒழிக்கணும்னா அந்த தக்லைஃப் படத்தை வந்து தடை செய்யணும். அந்த படத்தில் வந்து கதாநாயகன் பேர் நாயக்கர்னு சொல்கிறாங்க, இதை நான் ஏற்றுக்கிட மாட்டேன். பெரியார் நாயக்கர்னு சொன்னாங்க, அதையும் நான் ஏற்றுக்கல. இந்த படத்துடைய கதாநாயகன் பேரையும் நான் ஏற்றுக்கலன்னு சொல்லி விஜய் போராடுவாரா? உண்மையாலுமே அவருக்கு உணர்வு இருக்குதா? அப்படி உணர்வு இருந்தால் தக்லைஃப் படத்தை எதிர்த்து அவர் போராடட்டும். சாதி ஒழிப்பு போராளிகள் விஜய்க்கு நம்மளே ஒரு பெரிய விழா எடுத்து அவருக்கு பட்டம் கொடுப்போம்.
இப்போ இந்த படத்திற்கு, தக்லைஃப் படத்திற்கு வந்து தடை செய்யணும், இதுல வந்து நிறைய சாதி ரீதியாக நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதி கட்சியின் தலைவரே வந்து தடை செய்யணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
முதல்ல
இப்போ உங்களுக்கு ஒரு ஜாதி இருக்கிற மாதிரி தானே அந்த ஜாதிக்காரர்களுக்கும் வந்து அந்த உணர்வு இருக்கும் இல்லையா?
அதாவது இரட்டை நாடகம் போடக்கூடாது, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது, இந்த படத்தோடைய கதை பின்னணி வந்து காயல்பட்டினத்தில் ஆரம்பிக்கிறதா சொல்லப்பட்டு அந்த டீசரில் சொல்கிறாங்க. காயல்பட்டினத்தில் இவங்க சொல்கிற நாயக்கர் சமுதாயம் வந்து 10 பேர் கூட இருக்க மாட்டாங்க. காயல்பட்டினங்கிறது முஸ்லீம் பெருமக்களும் நாடார் சமுதாய பெருமக்களும் மீனவர் பெருமக்களும் அதிகமாக வாழக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் இவங்க வேணும்னு திட்டமிட்டுட்டு இல்லாத ஒரு சாதி பேரை சொல்கிறது ஏற்றுக்கிட முடியாது. அப்போது இவங்களுக்கு ஏதோ ஒரு வன்மம் இருக்குது. இதே மாதிரி தான் ஏற்கனவே நாயகன் ஒரு படம், அந்த படத்துலையும் இதே மாதிரி தான் வரதராஜ முதலியார் கேரக்டரை வந்து வேலு நாயக்கர்னு சொல்லி மாற்றினாங்க. அதே மாதிரி கமலஹாசன் தேவர் மகன் ஒரு படம் எடுத்து ஒரு குறிப்பிட்ட சாதியை தூக்கி பிடிச்சி பேசி மற்ற சாதிகளை குறைச்சி பண்ணுற மாதிரி பண்ணி தென் மாவட்டங்களில் ஒரு மிகப்பெரிய சாதி கலவரங்கள், சாதி ரீதியான மோதலெல்லாம் உருவாச்சு. இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. அமைதி பூங்காவான தமிழகத்தில் சினிமா எனும் சக்தி வாய்ந்த ஊடகம் மூலம் சாதி ரீதியான மோதல்களை உருவாக்கக்கூடாது தங்களுடைய சுயநலத்துக்காக நடிகர்கள், இயக்குநர்கள். அந்த வகையில் டீசர்லேயே வெறித்தனமாக நான் வந்து நாயக்கர் சக்திவேல் ரங்கநாயக்கன் சொல்லக்கூடிய அந்த காட்சி வரும்போது அப்போ படம் முழுக்க இப்போ எவ்வளோ காட்சிகள் இருக்கும் என்கிற அடிப்படையில் இந்த படத்தை சாதி ரீதியான காட்சிகளை வந்து நீக்கம் செய்யணும். மேலும் அந்த மாதிரியான காட்சிகள் அதிகமாக இருந்தால் இந்த படத்தையே தடை செய்யணும்னு சொல்லி மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் வந்து கோரிக்கை வச்சுருக்கோம்.
எங்கள் கோரிக்கையை அவர் நிறைவேற்றுவாருங்கிறது நம்புகிறோம். சாதி ரீதியான மோதல்கள் தமிழகத்தில் வரக்கூடாது. அதுக்கு தான் சாதி சங்க தலைவராக நம்ம அந்த கருத்தை எடுத்து சொல்லியிருக்கோம்.
இப்போ 4 நாட்கள்ல இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, ஜூன் 5ஆம் தேதி. அதுக்குள்ள வந்து முதல்வர் இந்த கருத்தை ஏற்று அதற்கு வந்து தடை செய்வார். ஏன்னா இந்த கேளிக்கை வரி அப்படிங்கிறத குறைச்சிருக்காங்க 8ல இருந்து 4%. அவங்களுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ ஒரு பெரிய உலக நாயகன் நடித்த படத்தையே வந்து நீங்க தடை செய்யணும் அப்படின்னா இதை முதல்வர் ஏத்துக்குவாரா? அவருடைய பையனுக்கு நஷ்டம் வரதை வந்து ஒத்துக்குவாரா?
மக்கள் மீது உண்மையாக அக்கறை இருந்தால் இந்த படத்துக்கு உடனடியாக அவர் வந்து தடை விதிப்பார். இந்த படத்தோடைய காட்சிகள் எப்படி இருக்குது, உண்மையாலுமே சாதி ரீதியான காட்சிகள் இருக்கா, டீசரில் எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்களே, டீசரில் இருக்கான ஆதாரங்கள் அவர்கிட்ட இருக்கா, முத்துராமலிங்க தேவர் எவை முத்துராமலிங்கன்னு சொன்னது உண்மையா, இதெல்லாம் ஆய்வு செய்து நாங்கள் சொன்னது 100% உண்மை என்பதை உணர்ந்து உடனடியாக அந்த படத்தை அவர் தடை செய்வார். மக்கள் மீது அவருக்கு உண்மையாக அக்கறை இருந்தால், தன் மகன் மீது மட்டும் அக்கறை இருந்தால் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவர் அனுமதிப்பார். மகனா மக்களா என்பதை வந்து அந்த படத்தோடைய ரிலீஸுடைய அந்த இதுதான் தெரியும். மேலும் வந்து தமிழ்நாட்டில் சினிமா படங்கள் வந்து முழுக்க முழுக்க தமிழ் அல்லாத பேர் தான் இப்போ சூட்டப்படுகிறது. எல்லா நடிகரும் சரி, அது ரஜினிகாந்த் படமாக இருக்கட்டும், அஜித் படமாக இருக்கட்டும், விஜய் படமாக இருக்கட்டும், முன்னணி நடிகர்கள் யாராக இருக்கட்டும், இப்போ அந்த சூர்யா, எல்லா நடிகர்களுமே ஒருத்தங்க கூட தமிழில் பேர் வைக்கிறது இல்லை. இந்த அயோக்கிய பயல்களுக்கு வந்து வெளியே வந்து நான் தமிழன் தமிழர்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு படத்துக்கு வந்து பேர் தமிழ் பேரே வைக்கிறது. அப்போ தமிழில் வந்து பேரே இல்லையா இப்படி ஒரு கேள்வி இருக்குது. உண்மையாலுமே இவர் வந்து வணிக சங்க மாநாட்டுக்கு போய் நம்ம முதல்வர் என்ன சொல்கிறாரு, தமிழில் பெயர் பலகை சூட்ட வேண்டும், தமிழில் பெயர் பலகை சூட்டாததுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், வணிகர்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் அப்படிலாம் சொல்கிறாரு.
ஆமா,
அப்போ சக்தி வாய்ந்த ஊடகமான சினிமாவுக்கு தமிழில் பேர் சூட்டணும், அப்படி சூட்டலைன்னா நாங்கள் கேளிக்கை வரி 8% இல்லை 16% தமிழ் அல்லாத பேர்களுக்கு போடுவோம், தமிழில் பேர் வச்சா மட்டும்தான் 4% போடுவோம்னு சொல்கிறதுக்கு இவருக்கு ஏன் அந்த எண்ணம் ஏன் வரவில்லை? இவர் ஒரு தமிழராக இருந்திருந்தால் அந்த எண்ணம் வந்திருக்கும். இப்போ அந்த தக்லை பட பிரச்சனையிலே பாருங்க, நடிகர் கமலஹாசன் வந்து ஒரு உண்மையை சொல்றாரு, தமிழ் மொழியிலிருந்து உருவானது தான் கன்னட மொழின்னு சொல்றாரு.
கன்னடம்.
உடனே கன்னட மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது அவங்களுடைய மொழி, அவங்க மொழியை தாயான்றாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த முதல்வர் சித்தராமையா உடனடியாக கடும் எச்சரிக்கை பண்றாரு, இதுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த கருத்தை வாபஸ் வாங்கணும்னு சொல்லி. ஆனால் உண்மை என்ன? உண்மை என்ன? உலகின் முதல் மொழி தமிழ் மொழிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தெலுங்கா இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், இதெல்லாம் தமிழிலிருந்து பிறந்த மொழிகள் என்பது தெரியும். ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு.க.
கண்டிப்பா.
ஸ்டாலின் இது வரைக்கும் இதை பற்றி ஏன் வாயை திறக்கல? தமிழ் மூத்த மொழி, முதல் மொழி, எல்லாத்துக்கும் முதன்மையான மொழிங்கிற விஷயம் முதல்வருக்கு தெரியாதா? அல்லது காங்கிரஸ் முதல்வர் எதிர்த்து, கர்நாடக முதல்வர் எதிர்த்து நம்ம வந்து ஒரு அறிக்கை கொடுத்தால் காங்கிரஸ் கட்சி நமக்கு ஆதரவு தராது, நம்மளுடைய கூட்டணி உடைந்து விடும், திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் அவர் வந்து மௌனமாக இருக்கிறாரா அப்படிங்கிறது மக்கள் வந்து கேள்வியாக கேட்டுட்டு இருக்காங்க. அது வந்து அவருடைய செயல்பாடு மொழி தான் சொல்லணும். தமிழ் மொழிக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கக்கூடியவர் தமிழுக்கு ஆதரவாக பேசாதது ஏன் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கேள்வியாக வச்சிருக்காங்க. இவர் ஒரு தெலுங்கராக இருக்கிறதுனால தமிழுக்கு ஆதரவாக இல்லையாங்கிற சந்தேகம் கூட எங்களுக்கு இருக்கு. உண்மையாலுமே அவர் தமிழக முதல்வர், தமிழக மக்களுக்காக பாடுபடுபவர், தமிழ் மொழிக்காக பாடுபடுபவர் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் உடனடியாக கர்நாடகா முதல்வருக்கு அவர் வந்து உண்மையான ஆய்வு மூலம் தமிழ்தான் முதல் மொழி, தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னட மொழிங்கிறதுக்கு ஆதாரபூர்வமான அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ இந்த விவகாரத்துல வந்து தக் லைஃப் அப்படிங்கிற படம் வந்து கன்னடாவில் வந்து வெளியிடப்படுமா? ஏன்னா 100% நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு கமல் சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு எம்பி சீட்டுக்காக திமுக கூட்டணி வந்து தமிழகத்திற்கு தேவையான ஒரு கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. கன்னடம் மொழி பேசுறவங்க தமிழ்நாட்டிலும் இருக்காங்க. இப்போ இவ்வளவு ஒவ்வொரு இடத்துலையும் கமலுக்கு வந்து எதிர்ப்பு. ஏன்னா திமுக வேண்டான்னு ஒரு பக்கம் மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க, கன்னடத்தை எதிர்த்துட்டு இருக்காரு. நீ மன்னிப்பு கேட்டுனா உன்னோட படம் தமிழ்நாட்டுல ஓடாது அப்படின்னு ஒரு பக்கம் தமிழர்கள் பேசுறாங்க. இளைஞர்கள் வந்து கமலுக்கு வந்து ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் இருக்கு. இவ்வளவு சூழ்நிலைகள்ல வந்து கமலுக்கு இந்த எம்பி சீட்டையும் கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கு சார்?
இல்லை, ஒரு அரசியல் கட்சி அவங்க வந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுத்த அடிப்படையில் வைகோ வந்து முந்தி மாதிரி அவரால் மேடையில் பேச முடியாது, பாராளுமன்றத்தில் பேச முடியாது, அவர் வயசாகிடுச்சு, அவருக்கு ஓய்வு கொடுக்குங்கிற அடிப்படையில் நடிகர் கமலஹாசன் வந்து ஒரு சினிமா பிரபலங்கிறதுனால அவருக்கு கொடுத்துருக்காங்க. இவர் கட்சி ஆரம்பிக்கும் போதே என்ன சொல்லி ஆரம்பித்தார்? வாரிசு அரசியலை ஒழிப்போம், இலவச கலர் டிவிகளை உடைப்போம் அப்படின்னு சொல்லி டார்ச் லைட்லாம் போட்டு அடித்து உடைச்சி எல்லாம் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்குறாரு, அவர் வந்து அந்த கேள்வியை தவிர்த்துட்டு போய் ஓடுறாரு, நல்லதுக்காக வந்தேங்கிறாரு, என்னமோ பேசுகிறார், பாவம் வயசாகி போச்சு. ஆனால் இன்றைய சூழலில் தமிழ்தான் முதல் மொழி, தமிழ்தான் முதன்மையான மொழி, அதில் அந்த கருத்தில் நான் பின்வாங்க மாட்டேன் என்று அவர் உறுதிபட தெரிவிக்க வேண்டும். அப்படி தெரிவிக்காத பட்சத்தில் தமிழர்கள் அந்த படத்தை வந்து புறக்கணிப்பாங்க. அந்த படத்தை நிச்சயமாக தடை பண்ணணும். ஏன்னா சாதி ரீதியான கருத்துக்கள் அதிக அளவில் அது வந்து டீசர்லேயே பதிவு பண்ணியிருக்கால தடை செய்யணும். அப்படி இல்லாத பட்சத்தில் இவர் வந்து தமிழ் மொழிக்கு எதிராகவோ இல்லை நடுநிலைங்கிற பேரில் மக்களை ஏமாற்ற முயற்சி பண்ணாலும் மக்கள் விழிப்புணர்வோடு இருக்காங்க. அந்த படம் வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க, அந்த படம் ஓடாது. கமலஹாசன் போன்றவர்கள் தமிழ் தமிழ் சொல்லக்கூடியவர்கள் தமிழில் முதலில் பேர் வைக்க வேண்டும். அது கமலஹாசனாக இருக்கலாம், விஜயா இருக்கலாம், அஜித்தா இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள், படத்துக்கு தயவு செய்து தமிழில் பேர் சூட்டுங்க. இதுதான் நாங்கள் வைக்கிற கோரிக்கை. ராஜ்யசபா உறுப்பினர் இருக்கிறது அவர் வந்து திமுகவுக்கு வந்து தன்னுடைய கட்சியை விற்பனை செய்ததற்காக கொடுக்கப்பட்ட ஒரு பதவி, அவ்வளோதான். மற்றபடிக்கு அவர் என்ன பாவம் தானே.
கமல் பாவம்னு சொல்றீங்களா?
ஆமாம், ஒரு எம்பி தொகை எம்பி சீட்டுக்காக நான் முதலமைச்சர் ஆயிடுவேன், நான் அதை சாதிச்சிருவேன் இதை சாதிச்சிருவேன்னு அரசியலுக்கு வந்துட்டு கடைசியில் சாஷ்டாங்கமாக போய் திமுகவில் சரண்டர் ஆகிறதுங்கிறது வந்து பாவம் தாங்க. அவருடைய சூழல், அவருக்கு அரசியல் பண்ண தெரியல, அரசியலுக்கும் தெரியல, ஒன்றும் தெரியல. அவர் பாட்டுக்கு சரி நம்ம எதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டோம், அதை வச்சு நம்ம ஒரு எம்பியாச்சும் ஆயிடுவோம்னு சொல்லி திமுகட்ட போய் ஒட்டுமொத்த 3.3% வாக்குகளையும் கொண்டு திமுக கிட்ட விற்பனை செய்வது போல் விற்பனை செய்து அதற்கு கையூட்டாக இந்த எம்பி சீட்டை பெற்றிருக்கிறாரு. இதுதான் அவருடைய நிலைமை.
இன்னைக்கு கண்டிப்பா டாஸ்மார்க் அப்படிங்கிற ஒரு விவகாரத்தை நீங்க கேட்டிருப்பீங்க. இதுல டாஸ்மார்க் பக்கத்துல வந்து ஒரு ஊழல் போயிட்டு இருக்கு பட்சத்துல தடையும் விதிச்சிருக்கு கோர்ட்டு. இதுல மதுரை கிளை உயர்நீதிமன்றம் ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. அரசு துறைகள், காவல்துறைகள் அனைத்தும் இந்த ஊழல், அதாவது ஊழல் செய்கிறவர்கள், லஞ்சம் வாங்குபவர்கள் மேல் உடனடியாக நடவடிக்கை எடுக்காதது அதிருப்தியையும் கண்டனத்தையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. டாஸ்மாக்ல ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறதையும் வந்து புகழேந்தி அவர்கள் இது ரெண்டையுமே அவர் தான் சொல்லியிருக்காரு. இப்போ தடை விதித்ததுல திமுக வந்து அப்பா ஒன்றும் நடக்காதுப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. இப்போ இந்த கருத்துக்களை கேட்டு இன்னும் கொஞ்சம் வந்து அவங்கவுங்களோட நடவடிக்கைகள்ல மின்சார கட்டணம் வந்து உயராது அப்படின்னாங்க, அதுவும் உயர்ந்துருச்சு. பஸ் கட்டணம் உயராது அப்படின்னாங்க, அதுவும் வந்து உயர்த்த போறதா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுடைய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து டாஸ்மார்க் விவகாரத்தில் உதயநிதி மாட்டுவாரா மாட்ட மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. டாஸ்மாக்ல என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
டாஸ்மார்க்கில் வந்து ஊழல் நடந்திருக்குது என்று அமலாக்கத்துறை மிக தெளிவாக அவங்களுடைய கருத்தை அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார்கள். 1000 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறமும் நடக்கக்கூடிய ரெய்டுகள், அந்த சினிமா தயாரிப்பாளர் விஷயமா இருக்கட்டும், இப்படி எல்லாமே தொடர்ந்து உதயநிதினு எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் முக்கியமான குற்றவாளி வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்ங்கிறத நீங்கள் எல்லாம் மறந்துடுறீங்க. அதாவது டாஸ்மார்க் மதுபான ஊழலில் முதல்வருக்கு எவ்வளோ கைவிட்டு கொடுக்கப்பட்டது, துணை முதல்வருக்கு எவ்வளோ கைவிட்டு கொடுக்கப்பட்டது, இதில் அடிக்கப்பட்ட 1000 கோடி ரூபாய் கொள்ளை என்ற 1000 கோடி இருந்து கம்மி 40,000 கோடி 50,000 கோடி சொல்கிறாங்க. எவ்வளோ இருந்தாலும் அது வந்து முதல்வர் உள்ளிட்ட அமைச்சர்களுக்கு எவ்வளோ போச்சு அப்படிங்கிறத அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், இல்லை அமலாக்கத்துறையால் முடியல சிபிஐ விசாரணை வச்சு இதில் சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அது வந்து உதயநிதியாக இருக்கலாம், ஐயா மு.க. ஸ்டாலினாக இருக்கலாம், இல்லை யாராக வேணாலும் இருக்கலாம். அப்போ அப்படி நடவடிக்கை எடுத்தால் தானே சாதாரண மக்களுக்கு குற்றம் யார் செஞ்சாலும் அவர்களுக்கு தண்டனை உறுதி அப்படிங்கிற நிலைமை ஏற்படும். அதை விடுத்து விட்டு இவர்கள் வந்து டெல்லிக்கு போகிறதும், பிரதமர் வரும்போது இன்னைக்கு நேற்று என்ன சொல்லியிருக்காங்க, பிரதமர் யாரும் விமர்சிக்க கூடாது, சமூக வலைதளங்களாக இருக்கட்டும் எதிரியாக இருக்கட்டும், பிரதமருக்கு வந்து நம்ம எல்லாம் வெள்ளைக்கொடி காட்டிக்கிட்டு 23ஆம் புலிகேசி மாதிரி தாரத்தை பட்டெலாம் அடிச்சுக்கிட்டு அவரை வரவேற்கணுங்கிற அந்த லெவலுக்கு வந்து திமுக போயிடுச்சு. அப்போது இவர்கள் தங்களுடைய தவறுகளை தவறுக்கு தண்டனை கிடைக்காமல் தப்பிப்பதற்காக பிரதமரை வந்து காக்கா பிடித்தால் முடியும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தவறு. யாராக இருந்தாலும் அவர்களுடைய அந்த தவறை, அந்த தவறுக்குரிய தண்டனையை மத்திய அரசு, அமலாக்கத்துறை, சிபிஐ பெற்றுத்தர வேண்டும் அப்படிங்கிறத ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய பார்வையாக இருக்கும். குற்றம் செய்தவர்கள் யாராலும் தப்பக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பார்வை. அது உதயநிதியாக இருக்கலாம், மு.க. ஸ்டாலினாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். யாராக இருந்தாலும் தப்பு செய்தவர்கள் தண்டனை அடைய வேண்டும்.
நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, மத்திய அரசாங்கத்தை வந்து நம்ம எல்லாத்தையும் முற்றிலுமாக ஒதுக்க முடியாது இல்லையா, அதனாலதான் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து மாநில அரசு மத்திய அரசை வந்து சார்ந்து இருக்கணும், மத்திய அரசை ஒதுக்கக்கூடாது, அவர்களோட வந்து ஒன்றிதான் இருக்கணும் அப்படின்லாம் நிறைய கருத்துக்களை வெளியிடுறாரு.
இல்லை, அது 3 வருஷமாக அவருக்கு தெரியலையா? 3 வருஷமாக ஏன் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு முதல்வர் போகலை? முதல்வர் போகாட்டாலும் பரவாயில்ல, வேறு யாராவது அனுப்பி வச்சிருக்கலாம்ல.
3 வருஷம் கடந்த 3 வருஷமாக 3 வருஷம் ஒரு நிலைப்பாடு. டாஸ்மார்க் மதுபான ஊழல் அதில் வந்து குற்றச்சாட்டு குற்றம் நிரூபிக்கப்படக்கூடிய சூழலில் ஒரு நிலைப்பாடுங்கிறது அவங்க வந்து அவங்க கூட்டணி தர்மத்திற்காக ஒரு முட்டு கொடுக்கும் வேலையை அண்ணன் திருமாவளவன் செய்கிறாரு. அதுதான் உண்மை. அதை விட்டுட்டு அவங்களுடைய இது என்ன, திமுக ஏதாவது தப்பு செஞ்சால் அதுக்கு முட்டு கொடுக்கணும். இவங்களாம் வந்து கிளை அமைப்புகள். இப்போது கம்யூனிஸ்ட் கூட்டணியில் இருக்குது, கம்யூனிஸ்டே கடுமையாக திமுகவை விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் சண்முகம் அவர்கள் அவர் வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு, எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்காரு. அப்படி தான் இருக்குது. கூட்டணி கட்சிகளே திமுகவை ஆதரிக்காத ஒரு சூழல் தான் இருக்குது. அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்காக இருக்கட்டும், பல்வேறு பிரச்சனைகள் எல்லாமே திமுக மேலே இருக்குது. மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்காங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. அப்போது கூட்டணி கட்சிக்காரங்க வந்து அவங்க செஞ்ச தப்புக்கு வந்து முட்டு கொடுக்கறதும் மக்களை திசை திருப்பதுக்காக ஏதாவது பேட்டி கொடுக்குறதெல்லாம் சகஜம்தான். அது திருமாவளவனாக இருந்தாலும் சரி, வைகோவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான வேலைகளை செய்வார்கள். இதில் கம்யூனிஸ்ட்டை நம்ம பாராட்டலாம். கூட்டணியாக இருந்தாலும் அவங்களுக்கு கடுமையான எதிர்ப்பை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள்.
இப்ப ஜூன் 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு வந்து மதுரையில நடக்குது. இதுக்கு சேகர்பாபு அவர்கள் வந்து சங்கிகள் நடத்தும் கூட்டம், இது வந்து ஏற்கனவே இப்போ திமுக வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் நடத்துறாங்க இல்லைங்களா? இந்த மதுரையில தான் நடத்துறாங்க. எங்களுக்கு எதிர்வினை போட்டியாக வந்து இப்படி ஒரு மாநாடு நடத்துறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு எதிர்ப்பையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அனுமதி கொடுக்காமல் இருக்கிற மாதிரியான ஒரு சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. இந்த இரண்டு மாநாடுகளிலும் வந்து எது வெற்றி பெறும் நீங்க நினைக்கிறீங்க?
100% முருகருடைய முருக பக்தர்கள் மாநாடு தான் வெற்றி பெறும். திமுகங்கிறது ஒரு சாதாரண ஒரு கட்சி. அந்த கட்சி இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு போயிடும். ஆனால் முருக பக்தர்கள் என்பவர்கள் பாரம்பரியமாக தமிழ் மொழியை இறைவனுக்கு முருகராக, தமிழ் மொழியே இறைவன் முருகன் தான், முருகன் தான் தமிழ் அப்படிங்கிற அடிப்படையில் முருகனையும் தமிழையும் பிரித்து பார்க்க முடியாங்கிற அடிப்படையில் முருக பக்தர்கள் இருக்காங்க. 5 லட்சம் பேருங்கிறதெல்லாம் ரொம்ப தவறானது. 25 லட்சம் பக்தர்கள் கூடுவாங்க. திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களே முக்காடு போட்டுக்கிட்டு அந்த விழாவில் கலந்து இருக்கிற சூழல் இருக்குது. இதே சொல்லக்கூடிய சேகர் பாபு மனைவியை கூட அவர் வந்து தடுத்து நிறுத்த முடியாது இந்த மாநாடு போகிறத.
கண்டிப்பா
நான் வந்து முருக பக்தர் போவேன், நீ வீட்டில் சும்மா இருக்கியான்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. முதல்வருக்கும் அதே நிலைமை தான். முதல்வர் மு.க. ஸ்டாலின் நினைச்சா கூட அம்மா துர்கா அம்மா வந்து அந்த மாநாட்டுக்கு போகிறத தடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து இவங்க சங்கின்னு சொல்கிறது அவங்க மனைவி மகன்கள் முருக பக்தர்களை சொன்னார்கள் அப்படின்றால் தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் ஏற்படுறதுக்கு அச்சாரமாக பிஜேபிக்கு உறுதுணையாக பிஜேபி வளர்வதற்கு இவர்களே காரணமாக திகழ்வார்கள் அப்படிங்கிறத இந்த பேச்சிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நான் வந்து தமிழன், என்னுடைய தாய்மொழி தமிழ், என்னுடைய கடவுள் முருகர். அப்படி இருக்கும்போது என்னை வந்து சங்கின்னு சொன்னால் அப்போ எவ்வளோ பெரிய முட்டாள் சேகர் பாபு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். முருக பக்தர்கள் எல்லாம் சங்கின்னு சொன்னால் அப்போ வந்து சேகர் பாபு யார்? சேகர் பாபு அப்போ அவர் தான் சங்கிகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய பெரிய சங்கி.
இல்ல, அவர் தான் இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருக்காரு.
அப்படிதான் எல்லாரும் சொல்லுவாங்க. நீங்கள் நியாயமாக முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு முழு அனுமதி கொடுக்கணும், அதுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செஞ்சு கொடுக்கணும். எந்த விதத்திலையும் ஒரு சிறு பிழை அரசால் ஏற்பட்டாலும் கூட திமுகவுடைய ஆட்சிக்கு ஊதப்படும் சங்காக அந்த நிகழ்ச்சி அமைஞ்சிரும். முருக பக்தர் ஆன்மீக விஷயத்திலும் முருக பக்தர்கள் விஷயத்திலும் திமுகவுடைய அமைச்சர்கள் மிகவும் விழிப்புணர்வு இருக்க வேண்டும். முருக பக்தர்களை தொட்டால் நிச்சயம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் என்பதை இதன் மூலம் நாங்கள் எச்சரிக்கையாக சொல்கிறோம். முருக பக்தர்கள் என்பது ஒரு சாதி அமைப்போ ஒரு இனத்துடைய அமைப்போ கிடையாது. ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள அனைவரும் முருக பக்தர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள் என்பதை புரிஞ்சுக்கிடணும். புரிஞ்சுக்கிட்டு செயல்படுகின்றது தான் சேகர்பாபு அவர்களுக்கு நாங்கள் கேட்டுக்கிறது.